வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விடாமுயற்சி தல சூட்டிங் ஸ்பாட். என்னடா விடாமுயற்சி தல சூட்டிங் ஸ்பாட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு மார்க்கெட்டுக்குள்ளே நிற்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, அட உண்மையிலேயே இது விடாமுயற்சி தல சூட்டிங் ஸ்பாட்டு தாங்க. டே, விடாமுயற்சி வந்து ஃபாரின்லலாம் எடுத்துகிட்டு இருக்காங்க, நீ என்னடா பட்டிக்காட்டில் நின்றுக்கிட்டு விடாமுயற்சி தல சூட்டிங் ஸ்பாட் அப்படின்றன்னா, அட சத்தியமாக இது விடாமுயற்சி தல சூட்டிங் ஸ்பாட் தாங்க. அதாவது நம்ம தலை விடாமுயற்சியாக நடித்த படங்களோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி வந்திருக்கு அந்த விடாமுயற்சி. ஆனால் இது வந்து நம்ம நிற்கிற இடம், அவர் விடாமுயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தார்ல, அந்த காலகட்டத்தில் எடுக்கப்பட்ட ராசி திரைப்படத்தோட சூட்டிங் ஸ்பாட். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் முரளி அப்பாஸ் இயக்கத்தில் நிக்காட்ஸ் எஸ் எஸ் சக்கரவர்த்தியோட தயாரிப்பில் வெளிவந்த படம் தான் ராசி அப்படின்ற படம். அஜித்குமார், ரம்பா, பிரகாஷ்ராஜ் அப்படின்னு மிகப்பெரிய நடிகர் பட்டாளமே நடிச்சிருப்பாங்க. அந்த படத்தில் ஒரு காட்சி வரும். அதாவது மார்க்கெட்டில் வந்து அவங்க அஜித்தோட ஊருக்கார பொண்ணை வந்து கையை பிடிச்சி இழுத்துருவாங்க. அப்போ வந்து அஜித்குமார் வந்து தட்டி கேட்பார். உடனே வில்லன் குரூப் வந்து சரின்னு அந்த பொண்ணை விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அஜித்குமாரோட ஊர்க்கார பொண்ணு யாரெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லி மார்க்கெட்டு ஃபுல்லாக தேடி கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வந்து எல்லார் மேலேயும் கை வைக்க போகிறேன், என்னடா பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்பாங்க. உடனே நம்ம அஜித்துக்கு கோவம் வந்து ஒரு ஃபைட் நடக்கும்ல, அந்த ஃபைட் சீன் எடுத்த இடம் இந்த மார்க்கெட்டு தான். இந்த மார்க்கெட்டு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க பள்ளத்தூர் பேரூராட்சியில் அமைஞ்சிருக்க பள்ளத்தூர் மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுன்றது ரொம்ப பழமையான ஒரு மார்க்கெட்டு. நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த படத்தில் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் சீட்லாம் போட்டிருக்கோம் மார்க்கெட்டு, இதே மாதிரி தான் இருக்கும், ஹாஸ்பிட்டல் சீட்டு போட்டிருக்கோம். ஆனால் இப்போ வந்து காலத்துக்கு ஏற்றாப்புல மாறி இருக்குது. இப்போ வந்து சிமெண்ட்டு கொட்டாயெல்லாம் போட்டு டைல்ஸ் எல்லாம் ஒட்டி ஒரு அழகான ஒரு சூப்பரான ஒரு மார்க்கெட்டாக இருக்குது. இது வந்து பள்ளத்தூர் பேரூராட்சிக்கு சொந்தமான ஒரு மார்க்கெட்டு. இந்த காரைக்குடி அப்படின்றதே வந்து ஒரு குட்டி கோடம்பாக்கம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இங்கே வந்து நிறைய திரைப்படங்கள் வந்து இந்த காரைக்குடி பகுதியை சுற்றி தான் நடந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆரம்ப கட்டத்திலேருந்தே இந்த காரைக்குடி அப்படின்றது வந்து தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஒரு ஷூட்டிங் எடுக்கக்கூடிய ஒரு இடமா இருந்திருக்கு. ஏவிஎம் ஸ்டூடியோவே முத முறை முத முதல்ல வந்து இங்கே தான் ஆரம்பிக்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் சென்னையில் எல்லா நடிகர்களும் இருந்ததுனால சென்னைக்கு வந்து ஏவிஎம் ஸ்டூடியோ ஷிஃப்ட் ஆயிருச்சு. இல்லைன்னா காரைக்குடி அப்படின்றது மிகப்பெரிய வந்து ஒரு திரைப்பட நகரமாகவே மாறி இருக்கும். அந்த வாய்ப்பு வந்து நம்ம காரைக்குடிக்கு கிடைக்கல. ஆனாலுமே இன்றைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் ஒரு ஃபைட் சீனு, ஒரு சாங்கு, ஒரு முக்கியமான ஒரு குடும்ப படங்கள்லாம் எடுக்கணும் அப்படின்னா எல்லாரும் தேடி வர இடமா இந்த காரைக்குடி நகரம் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம ஹரிசாரே எடுத்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடியில் படம் எடுத்தாலும் சரி, திருநெல்வேலியை மையமாக வச்சு படம் எடுத்தாலும் சரி, இங்கே ஐயாங்க பொள்ளாச்சியை மையமாக வச்சு கதை எடுத்தாலும் சரி, காரைக்குடியில் ஒரு சீனாவது வச்சுருவார். இப்படி நிறைய இயக்குனர்கள் வந்து காரைக்குடியை தேடிக்கிட்டு வராங்க. இப்படி வந்து அஜித்தோட திரைப்பயணத்தில் ஒரு முக்கியமான இடமா இருந்த இந்த காரைக்குடி நகரத்தில் இந்த பள்ளத்தூர் மார்க்கெட்டை நம்ம பார்த்ததில் ரொம்பவே சந்தோஷம். இதே மாதிரி ராசி படம் வந்து நிறைய இடத்துல எடுத்திருக்காங்க. கானாடு காத்தானு, காரைக்குடி, இங்கே பள்ளத்தூர், இப்படி இதை சுற்றி தான், இந்த சுற்றி இருக்க கிராமத்தை சுற்றி தான் எடுத்திருக்காங்க. இதில் பிரகாஷ் ராஜாவோட வீடாக வர்றது வந்து கானாடு காத்தான் அந்த அரண்மனையை காமிச்சிருப்பாங்க. இப்படி நிறைய வீடுகள் வந்து இந்த காரைக்குடியை சுற்றி தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடத்துல நம்ம இன்றைக்கி இருந்தது ரொம்பவே ஒரு சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.